ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக ஆயுத பூஜைக்கு மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக சாமந்தி பூவும் இடையில இடையில வைக்கிறதுக்காக ரோஸ் எடுத்துக்காங்க. நான் வந்து இன்றைக்கி பாதி பாதியாக ரோஸும் சாமந்தியும் பாதி பாதியாக போட்ட மாதிரி மாலை ரெடி பண்ணி காமிக்கிறேன். அதுக்காக நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்காங்க. நூல் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான நூலாக பைண்டிங் நூல் போட்டுக்கோங்க. அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்கான நூலாக போட்டுக்கிட்டு நூலோட கடைசி பக்கமாக ஒரு அரை ஜான் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அது ஃபுல்லாக போட வேண்டாம். அந்த ஹோல்ஸில் ரோஜா பூ காம்பு வச்சு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. ஊசியில் நூல் போடும்போது எப்பயுமே ரெட்டையாக போட்டுக்கோங்க, அப்போ தான் வெயிட் தாங்கும். அடுத்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோஸ் கோர்த்துக்கு போகிறேன். ரோஸோட காம்பு இந்த மாதிரி ஒட்டி கட் பண்ணிக்கலாம். எல்லா பூவோட காம்பையும் கட் பண்ண தேவையில்லை, நம்ம கோர்க்கிறதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி காம்பை நல்லா ஒட்டி கட் பண்ணிவிட்டு ஊசியில் கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்காங்க. அடுத்து ரோஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். சாமந்தி பூவோட ரோஸ் வந்து குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், பார்த்தாவே தெரியும். அதனால் ரோஸ் வந்து ஒரு ரவுண்டுக்கு 5 ரோஸ் வர மாதிரி கோர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நீளத்துக்கு ரோஸ் கோர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு சாமந்தி கோர்க்க போகிறேன். நீங்கள் இடையில இடையில பார்டருக்காக ஒரு லேயர் 2 லேயர் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் ரெடி பண்ணுற மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். ரவுண்டாக ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி இந்த மாதிரி 5 ரோஸ் கோர்த்துக்காங்க. கேப் இருக்கக்கூடாது. கோர்த்துட்டு ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கீழே பார்த்த மாதிரி கோர்த்தோம் இல்லைங்களா, இப்போ வந்து மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி கோர்த்துட்டு நூல் நகர்த்திக்கலாம். மறுபடியும் அடுத்த லைன் நம்ம கோர்க்கும் போதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கீழே பார்த்த மாதிரி கோர்த்தோம் இல்லைங்களா, அது வந்து இப்போ தேவைப்படாது. ரவுண்டாக 5 ரோஸ் மட்டும் கோர்த்துட்டு ரோஸ் ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி இந்த மாதிரி கோர்த்துக்காங்க. கேப் இருக்கக்கூடாது, அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்து மேலே பார்த்த மாதிரி ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். இதே மாதிரியே கொஞ்சம் நீளத்துக்கு கோர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான் பாருங்கள். இதே மாதிரியே கொஞ்சம் நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். ஒரு ஜானுக்கும் கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி கோர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சாமந்தியே கோர்த்துட்டு சென்டரில் பார்டருக்காக மட்டும் ஒரு 100 கிராம் வாங்கிட்டோமா கூட போதும். பார்டருக்காக மட்டும் ஒரு லேயர் 2 லேயர் வச்சுக்கலாம் ரோஸு. அப்படி இல்லைன்னா ரோஸ் பக்கத்தில் மறிக்குழுந்தோ வேப்ப இலையோ வர மாதிரி மறிக்குழுந்து வேப்ப இலை துளசி வர மாதிரி கூட கோர்த்துக்கலாம். அடுத்து பாதி மட்டும், பாதி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ஜானுக்கு அதிகமாக வர மாதிரி ரோஸ் கோர்த்துட்டேன். அடுத்தது அதே மாதிரியே பாதி அளவு சாமந்தி கோர்த்துக்கலாம் பாருங்கள். இது வந்துட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரோஸை விட சாமந்தி நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கிறதுனால நான் ஒரு ரவுண்டுக்கு 4 பூ வர மாதிரி கோர்த்துக்கிட்டோம். அப்போ தான் ரோஸோட ரவுண்டுக்கு வரும். நல்லா பெரிய பெரிய பூவாகவே இருக்குது ரோஸை விட. அதனால் இந்த மாதிரி 4 பூ கோர்த்துட்டு மேலே வர மாதிரி ஒரு சாமந்தி பூவோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சென்டராக பார்த்து பார்த்து கோர்த்துக்கலாம். இதே மாதிரியே நம்மளுக்கு ரோஸ் எவ்வளோ கோர்த்துமோ அவ்வளோ நீளத்துக்கே கோர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கோர்த்துட்டு நம்மளுக்கு மாலை இதே மாதிரி எவ்வளோ நீளம் வேணாலும் கோர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1.75லேருந்து 2 அடி வர மாதிரி நான் கோர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாமி சிலைக்கு சாமி படங்களுக்கெல்லாம் கட்டும்போது நூல் வந்து நீளமாக இருக்கும்போது தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அடுத்து மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கு போட்டுக்கோங்க. அதோட கடைசி பக்கமாக இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக போட வேண்டாம். இந்த மாதிரி கேப்பு விட்டு போட்டுக்கோங்க. அந்த கேப்புக்குள்ளே இந்த மாதிரி ரோஸ் காம்போ சாமந்தி காம்போ இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி இறுக்கமாக முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலெல்லாம் கட் பண்ணிடலாம் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. அடுத்து சாமந்தி பூவோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊசியில் கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். அடுத்து ரவுண்டு வந்து நல்லா பெரிய ரவுண்டாக கோர்த்துக்கலாம். அதனால 5 பூ 6 பூ கூட சாமந்தி பூ கோர்த்துக்கலாம் பாருங்கள்.
ரவுண்டு பெருசாக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும் குஞ்சத்துக்கெல்லாம். இந்த மாதிரி 5 பூ 6 பூ வர மாதிரி கோர்த்துக்காங்க. அடுத்து ஒரு சாமந்தியோட காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக தான் அது. அவ்வளோதான். அந்த மாதிரி நூலை நகர்த்திக்கலாம். நல்லா பெரிய ரவுண்டாக இருக்குது பாருங்கள். ரோஸும் நம்ம சாமந்தி எந்த ரவுண்டில் கோர்த்தோமோ அதே ரவுண்டுக்கு ரோஸும் கோர்த்துக்கலாம். ரோஸ் வந்துட்டு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய ரோஸ் பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி கேப் இல்லாமல் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரோஸை கோர்த்துட்டு காம்பை கட் பண்ணிவிட்டு ஒரு ரோஸை வந்து மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். அவ்வளோதான். அடுத்து சாமந்தி நல்லா பெரிய பெரிய சாமந்தியாக இருக்கிறதா பார்த்து இந்த மாதிரி 3 சாமந்தி 4 சாமந்தி வர மாதிரி இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு சென்டராக பார்த்து ஊசியில் கோர்த்துக்கலாம் பாருங்கள். கோர்த்துட்டு இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கலாம். அவ்வளோதான். மாலை கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நீளமாக நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் முடிச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து மாலையை ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். மாலை எப்பயுமே ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் கேப் இருக்காது. இல்லைனா கேப் விழுந்துடும். நல்லா எந்த அளவுக்கு இறுக்கமாக முடிச்சு போட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா 3 முடிச்சு 4 முடிச்சு போட்டுக்கோங்க. அந்த நூலை கட் பண்ண வேண்டாம். அதே நூல்லையே மாலையோட குஞ்சத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. பூவை கசக்காமல் பார்த்து கவனமாக முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா 3 முடிச்சு 4 முடிச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். மாலை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து மாலையோட கழுத்து சைடு சாமி சிலைக்கு போடுறதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் அளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி நான் முடிச்சு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி 2 நூலையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு வந்து அந்த ஹோல்ஸ்குள்ளேருந்து நூல் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அப்படி இல்லை சாமி படங்களுக்கு நம்ம வந்து ஆயுத பூஜைக்காக வண்டிக்கு இந்த மாதிரி பைக்கு காரு இந்த மாதிரி ஆட்டோக்கெல்லாம் போடுறோம் அப்படின்னா முடிச்சு போட தேவையில்லை, அப்படியே வச்சுக்கலாம். பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். எந்த இடத்துலையுமே பூ கட்டுற மாதிரி கட்ட தேவையில்லை.